தமிழ் புத்தாண்டு தமிழர்கள் புதிய ஆண்டு பிறப்பதைக் கொண்டாடும் விழா. இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலும் பிற நாடுகளிலும் வாழும் தமிழ் மக்கள் சித்திரை மாதத்தின் முதல் நாளை புத்தாண்டாக கொண்டாடுகின்றனர். ஒரு தமிழ் ஆண்டு என்பது வானியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அளவிடப்பட்ட காலத்தைக் கொண்ட காலப்பகுதியாகும். பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி வர 365 நாட்கள் 6 மணி 11 நிமிடம் 48 நொடிகள் ஆகின்றது. இதுவே தமிழ் வருடத்தின் கால அளவும் ஆகும். சூரியன் மேஷ ராசியில் பிரவேசிக்கும் போது தொடங்கும் ஆண்டு மீன ராசியிலிருந்து வெளியேறும் போது முடிவடைகின்றது. ஆகவே தமிழ் வருடத்தின் கால அளவு எப்போதும் சீரானதாகவே இருக்கிறது. இதன் அடிப்படையிலேயே தமிழ் புத்தாண்டு பிறக்கும் நாள், நேரம் கணிக்கப்படுகிறது. ஆங்கில கிரெகோரிய நாட்காட்டியில் பெரும்பாலும் ஏப்ரல் 14 தொடங்கும் தமிழ் ஆண்டு சில ஆண்டுகளில் ஏப்ரல் 13 அல்லது 15ஆம் நாட்களில் தொடங்கும். இதற்குக் காரணம் ஆங்கில கிரிகோரிய நாட்காட்டி ஒரே சீரானதாக இல்லை என்பதே. நடைமுறைக்கு ஏற்றதாக தமிழ் புத்தாண்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் கொண்டாடப்பட்டாலும் தமிழ்ப் பஞ்சாங்கங்களில் அந்த நாளில் ஆண்டு பிறக்கும் சரியான நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையிலேயே ஆண்டு காலம் கணிக்கப்படுகிறது. தமிழ் புத்தாண்டின் வரலாறு. தமிழர்களிடையே புத்தாண்டு என்ற பண்டிகை வழக்கில் இருந்ததற்கான பழைய சான்றுகளை பெற்றுக் கொள்ள முடியவில்லை. கார்காலத்தின் ஆரம்பமான ஆவணியை ஆண்டுத் தொடக்கமாக தமிழர்கள் கொண்டிருக்கக் கூடும் என்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உதாரணமாக 8ஆம், 9ஆம் நூற்றாண்டுகளுக்குப் பிந்தைய நிகண்டுகளில் ஆவணியே முதல் மாதம் என்ற குறிப்பைக் காண முடிகின்றது. 14ஆம் நூற்றாண்டில் தொல்காப்பியத்துக்கு உரை வகுக்கும் நச்சினார்க்கினியரும் ஆவணியே முதல் மாதம் என்கின்றார். ஆவணி முதல் மாதம் என்பது கணிப்பில் பயன்பட்டாலும் அதன் போது புத்தாண்டு என்று பண்டிகை கொண்டாடப்பட்டதா என்பது தொடர்பாக போதிய சான்றுகள் கிடைக்கவில்லை. தமிழ் நாட்காட்டி இராசிச் சக்கரத்தை காலக் கணிப்பில் பயன்படுத்தும் ஒரு சூரிய நாட்காட்டி என்பதால் 12 ராசிகளில் முதல் ராசியான மேஷத்தில் சூரியன் நுழையும் சித்திரையே முதல் மாதமாக கருதப்பட்டதாகச் சொல்லப்படுகின்றது.
சங்க இலக்கியமான நெடுநல்வாடையில் மேஷமே முதல் ராசி என்ற குறிப்பு காணப்படுவதால் அதை மேலதிகச் சான்றாகக் கொள்வர். எனினும் 10ஆம் நூற்றாண்டுக்குப் பிந்திய அகத்தியர் பன்னீராயிரம், 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த புட்பவதி முதலான நூல்களே தெளிவாகச் சித்திரை மாதம் முதல் மாதம் என்று சொல்கின்றன. பங்குனியின் இறுதி நாட்களில் அல்லது சித்திரை முதல் நாளில் தான் வழக்கமாக வேங்கை மரம் பூக்கும். மலைபடு கடாம் தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை என்றும் பழமொழி 400 கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் என்றும் பாடுவதால் இளவேனில் துவக்கமான சித்திரையே அக்காலத்தில் தலைநாளாக மிளிர்ந்தது என்றும் சொல்கிறார்கள். இலங்கையில் தமிழரும் சிங்களரும் சித்திரை ஒன்றையே புத்தாண்டாகக் கொண்டாடுகிறார்கள். 1310இல் இலங்கையை ஆண்ட தம்பதெனியா மன்னன் மூன்றாம் பராக்கிரமபாகுவின் அரசகுருவான தேனுவரைப் பெருமாள் எழுதிய சரசோதி மாலை எனும் நூலில் வருடப் பிறப்பின் போது செய்ய வேண்டிய சடங்குகள் விவரிக்கப்பட்டுள்ளன. மேலும் இலங்கையின் திருக்கோணேச்சரம் 1622ஆம் ஆண்டு சித்திரை மாதம் தமிழர் புத்தாண்டு அன்று கொள்ளையிடப்பட்டதாக போர்ச்சுகீசர் குறிப்புகள் சொல்வதையும் நாம் ஊன்றி நோக்கலாம். புத்தாண்டின் மரபுகள். புத்தாண்டுக்கு முந்தைய நாட்களை வீடு வாசலை சுத்தம் செய்வதிலும் அலங்கரிப்பதிலும் தமிழர்கள் செலவழிப்பர். மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகள், வெற்றிலை, பாக்கு, நகைகள், நெல் முதலான மங்களப் பொருட்கள் வைத்து தட்டை வழிபாட்டறையில் வைத்து அதை புத்தாண்டு அதிகாலையில் காண்பது புனிதமாக கருதப்படுகின்றது. புத்தாண்டன்று அதிகாலையில் நீராடி கோலமிட்டு புத்தாடை அணிந்து கோவிலுக்குச் சென்று வழிபடுவர். மாலை வேளையில் உறவினர் வீடுகளுக்குச் செல்வதும் பலகாரங்களை பகிர்ந்துண்பதும் நிகழும். வாழ்க்கை என்றாலே கசப்பும் இனிப்பும் கலந்ததுதான். இப்புத்தாண்டிலும் கசப்பும் இனிப்பும் இருக்கும் என்பதன் அடையாளமாக வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி என்பவற்றை உண்பது குறிப்பிடத்தக்க மரபாகும்.
இலங்கையில் புத்தாண்டு பிறக்கும் விஷு புண்ணிய காலத்தில் ஆலயத்தில் வழங்கப்படும் மருத்து நீர் எனப்படும் மூலிகைக் கலவையை இளையவர்களின் தலையில் மூத்தோர் வைத்து ஆசீர்வதிப்பர். அதன் பின்னர் நீராடி அவர்களிடம் ஆசி பெற்று குறித்த சுப வேளைகளில் கை விசேடம் அல்லது கை முழுத்தம் பெறுவர். மூத்தவர்களால் இளையவர்களுக்கு புத்தாண்டு அன்பளிப்பாக வழங்கப்படும் பணமே கை விசேடம் எனப்படுகிறது. போர்த்தேங்காய் உடைத்தல், வழுக்கு மரம் ஏறல், யானைக்குக் கண் வைத்தல், கிளித்தட்டு, ஊஞ்சலாடல், முட்டி உடைத்தல், வசந்த நாட்டம், மகிடி கூத்து, நாட்டுக்கூத்து முதலானவை இலங்கையின் பாரம்பரிய புத்தாண்டுக் கலையாடல்களாகும். தைப் புத்தாண்டு சர்ச்சை. சித்திரை தமிழர்களின் மரபார்ந்த புத்தாண்டு அல்ல என்று மாற்றுக் கருத்து தமிழ்நாட்டில் 1970 மற்றும் 1980களில் தோன்றியது. இக்கருத்து வலுப்பெற முக்கிய காரணம் தை முதலாம் தேதியில் துவங்கியதும் தமிழரின் ஆண்டுத் தொடராக முன்வைக்கப்பட்டதுமான திருவள்ளுவர் ஆண்டு 1981இல் மதுரை உலகத் தமிழ் மாநாட்டில் ஆவணங்களில் உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதேயாகும். உண்மையில் மறைமலையடிகள் போன்றோரால் வைகாசி அனுடம் என்று நியமிக்கப்பட்ட திருவள்ளுவர் திருநாள் தை 2ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டதே திருவள்ளுவர் ஆண்டு தை 1இல் ஆரம்பிக்க காரணமாக இருந்தது. இப்பின்னணியில் தை முதல் நாள்தான் புத்தாண்டு என்று 2008ஆம் ஆண்டு அரசால் தை மாதம் 23ஆம் நாள் அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. 2011இல் இது ரத்து செய்யப்பட்டு மீண்டும் சித்திரை முதல் நாள் புத்தாண்டாக அரசு அறிவித்தது. இந்த தமிழ் புத்தாண்டில் புதிய இலக்கு, கனவுகள் நெருங்கட்டும். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதயம் நிறைந்த நன்றி. நல்ல நம்பிக்கையுடன் புத்தாண்டை வரவேற்போம். நமது குடும்பத்திற்கு அன்பு, அமைதி, செழிப்பு ஆகியவற்றை இப்புத்தாண்டு தரட்டும். நன்றி, வணக்கம்.